ஃபைனலாக நம்ம மெயின் ஈவெண்ட் வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் என்ன மேட்ச் நடந்துச்சு? மெயின் ஈவெண்ட்டில் Jey Uso versus Shinsuke Nakamura இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ஜே யூசோ வந்துருவார், அதுக்கப்புறம் ஷின்சுகே நகமுரா வந்துருவார். ஷின்சுகே நகமுரா இந்த மேட்ச் நல்லாவே நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனை சேர்ந்து சோலோசிக்கா ஜிம்மி யூசோ உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, ஜே யூசோக்கு ஹெல்ப் பண்ண விதமாக யார் வருவான்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ் செத்ரோலின்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் செத்ரோலின்ஸ் சோலோசிக்கா அடிக்க கோடி ரோட்ஸ் ஜிம்மி யூசோ அடிச்சுட்டு போவா. அதுக்கப்புறம் ட்ரீம் மேக்கர் பின்னாடியே வந்து செத்ரோலின்ஸ்க்கு அடித்து செத்ரோலின்ஸ்க்கு வெளியே வந்து தன்னோட ஃபினிஷரை போடுவார். அதுக்கப்புறம் இதை பயன்படுத்திக்கிட்ட ஜே யூசோ இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸு ஜிம்மியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பார், பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பின்னாடியே வந்த ராக் வந்து கோடி அட்டாக் பண்ண ஆரம்பிப்பார். கோடி அட்டாக் பண்ணி அடித்து கையில் கிடைக்கிற அந்த குப்பை தொட்டியெல்லாம் தூக்கி மேலே போட்டு பயங்கரமாக அடிப்பார். அடித்து ஓட விடுவார் கோடி ரோட்ஸை. கோடி ரோட்ஸை அடித்து அடித்து வெளில தள்ளிட்டு அப்படியே கார் பார்க்கிங் போவார். கார் பார்க்கிங் கூட்டு போய் வெளிலையும் விட்டு ரோட்டில் விட்டு அடி அடின்னு அடிப்பார். ரோட்டில் நிற்கிற ஏரியாவில் அவங்களோட WWE வந்து ட்ரக்லாம் நிற்கும், அந்த ஏரியாவில் போட்டு அடிப்பார். ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜில் மேலே வச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு தள்ள பார்ப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக போட்டு அடி அடின்னு எவ்வளோ அடிக்க முடியும் அடிப்பார். அங்கே உள்ள காரில் வந்து கோடி ரோட்ஸோட ட்ரக்லேயே போட்டு அவரை தள்ளி தள்ளி விட்டு அடிப்பார். இந்த முட்டாள் கோடி ரோட்ஸ் என் வழியில் இனிமேல் வர வைக்க போகிறதில்ல, என் வழியில் வந்ததுக்கு தான் இந்த அடி மரண அடி கொடுத்துருக்குறேன் சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுவார், கோடி ரோட்ஸை கோடி ரோட்ஸோட ட்ரக்லேயே பிடிச்சி தள்ளுவார். அதில் வந்து கோடி ரோட்ஸுக்கு இன்ஜுரி ஆகி பிளட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடும். பிளட்டு ஊற்றுனாலும் விடாமல் கோடி ரோட்ஸை போட்டு பயங்கரமாக அடிப்பார். கோடி ரோட்ஸு கிட்ட இருந்த பிளட்டு எடுத்து அப்படியே கையை மூஞ்சி ஃபுல்லாக தடவி விடுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து கோடி ரோட்ஸ் வச்சுருந்த மாமா ரோட்ஸ் அப்படின்ற பிளட்டில் வந்து அந்த மாமாவை எடுத்து அப்படியே மேலே தே தேய்ப்பார். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ்க்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு. மாமா ரோட்ஸ் பெல்ட்டை கோடி ரோட்ஸ் பிளட்டில் கரையாக்க போகிறேன், நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்க வேணும், கோடி ரோட்ஸ்க்கு இன்றைக்கி ஏற்பட்டது தான் ரிசல்மேனியாவிலையும் நடக்க போகுது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. கோடி ரோட்ஸோட தந்தையும் இதை மேலே இருந்து பார்ப்பார். ராக் என்ற ஃபைனல் பாட்ஸை பகச்சிக்கிட்டா இதுதான் நடக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். கோடி ரோட்ஸ்க்கு நடந்தது தான் எல்லாருக்கும் நடக்கும். கோடி ரோட்ஸ் ரத்தத்தில் இருக்காரு. அப்படியே காமிச்சு ராவை முடிக்கிறாங்க.